மிதுன ராசி. மிதுனம் கண்டிப்பாக நம் தேவையற்ற பேச்சுக்களிலிருந்து எவ்வளவு விலகி இருக்கிறோமோ அவ்வளவும் ஆனந்தத்தின் அருகில் இருப்போம் என்பதை உணர்ந்து கொண்ட மிதுன ராசி. நாம் தேவையற்ற பேச்சுக்களிலிருந்து எவ்வளவு விலகி இருக்கிறோம் பார்த்தீங்களா? பேச்சு, மூச்சு, ரியல் எல்லாமே மிதுனம். வார்த்தை, பக்குவம் போச்சு. வாக்கு தவறக்கூடாது. வாக்கு தவறுச்சுன்னா போச்சு அப்படிங்கிறவங்க அது யாருக்கு? மிதுனத்துக்கு கன்னிக்கு. அந்த வாக்கு மிதுனத்துக்கு கன்னிக்கு. அப்ப வாக்கு தவறக்கூடாது. அப்ப வாக்கு தவறாம என்ன பண்ணணும்? ரொம்ப எச்சரிக்கையோட வரணும். அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒண்ணு எட்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ஏனென்றால் உங்க ராசிநாதன் ரெண்டுல இருக்கார், காலபுருஷனுக்கு நாலுல இருக்கார், காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடத்தோட இருக்காரு, உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கோட சேர்ந்திருக்காரு. அப்ப சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் சூரிய புத ஆதித்ய யோகத்தோட இருப்பது ஒரு சிறப்பான மாதமாக ஆகஸ்ட் உங்களுக்கு அமையும். புதிய தொழில், புதிய நிர்வாகம், புதிய படிப்பு, புதிய கல்வி, புதிய உத்தியோகங்கள், புதிய பிரிண்டிங்கு, கல்வி சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, ஏடு சம்பந்தப்பட்டது அத்தனைக்கும் சொந்தக்காரர். நீங்க நல்லா ப்ராசஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தேதிக்கு அடுத்து குரு கடகத்துக்கு வந்துருவார். அப்படி வந்தாலும் உங்க வீட்டுல இருக்கிறவர் உங்க வீட்டுக்கு ரெண்டாவது இடத்துக்கு வர்றாரு, அதுவும் உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சத்துல இருந்தா பாயிண்ட நோட் பண்ணிக்கோங்க நேயர் பெருமக்கள். மிதுனத்துக்கு குரு அதிசாரத்துல கடகத்துக்கு வரப்போறாரு. கிட்டத்தட்ட பத்தாம் தேதிக்கு மேல வந்துருவாரு நினைக்கிறேன், பாத்துக்கிறோம். பத்தாம் தேதி வந்தா நமக்கு என்ன பண்ண போறாரு, பதினஞ்சாம் தேதி வந்து என்ன பண்ண போறாரு, அடுத்து சாரத்துக்கு வர்றாரு, அது உண்மை. அப்போ சாரத்துக்கு வரும்போது உங்க கடகத்துல உச்சம் பெறாரு. உங்க ராசிக்கு ரெண்டுல உச்சம் பெற்றா, ரெண்டுல நீச்சம் பெற்றா டேஞ்சரு, உச்சம் பெற்றா அமிர்தம் இல்லையா? அதனால நிச்சயமாக ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும். உங்க துறைக்கு உரியதை செய்யுங்க, உங்க ராசிக்கு உள்ளதை செய்யுங்க. தயவுசெய்து ரியல் எஸ்டேட் பக்கம் ரியல் எஸ்டேட் பக்கம் போயிடாதீங்க, கேண்டீன் பக்கம் போயிடாதீங்க, நெருப்பு சம்பந்தப்பட்டது போயிடாதீங்க, நில சம்பந்தப்பட்டது போயிடாதீங்க. இது நெகட்டிவ். முதல்ல சொன்னது பாசிட்டிவ். இப்படி தொழில் செய்யுங்க. உங்க தசாபுத்திக்கு சப்போர்ட்டா வச்சுக்கோங்க. உங்க தசாபுத்திக்கு புதன் திசையில குரு புத்தியா போச்சுறான். புதன் திசையில குரு புத்தி, புதன் ராசிநாதன், குரு ஏழுக்கும் பத்துக்குரியவன். அப்ப பாவி. அப்ப என்ன செய்யணும்? சத்ரு சம்கார பூஜை பண்ணுங்க, சண்முக அர்ச்சனை பண்ணுங்க.
சண்முக அர்ச்சனை பண்ணுங்க, சத்ரு சம்ஹார பூஜை பண்ணுங்க, எலுமிச்சம்பழம் வாங்கி போடுங்க. யாரு எதிர்பார்க்கவங்களோ அவங்களும் அவங்களும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும் என்ற தன்மையை உருவாக்கி கொள்ளும் என்ற தன்மையை உருவாக்கி கொள்ளுங்க. அது சுகத்துல போய் முடியும், சொர்க்கத்துல போய் நிப்பாட்டும் உங்களை. மீனாட்சி அம்மன் வழிபாடு, குரு வழிபாடு, மீனாட்சி அம்மன் வழிபாடு, குரு வழிபாடு, ராமானுஜர் வழிபாடு, ரமண மகர்ஷி வழிபாடு, ராகவேந்திரா வழிபாடு, இப்படிப்பட்ட வழிபாடெல்லாம் பண்ணும் பொழுது அறிவு அறிவு சம்பந்தப்பட்டது, நூல்கள் சம்பந்தப்பட்டது, மகாபாரதம், வியாசர், விநாயக பெருமான், விநாயக பெருமான் வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது சரஸ்வதி வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு, அந்த ஞானத்தின் அடிப்படையா இருக்கக்கூடிய வழிபாடுகள் பண்ணும்போது வெற்றியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.